பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட காலை இறைவார்த்தைக்கு நன்றி. இந்த செய்தி மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படட்டும், நாமத்தை மையப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து மோசேயின் தீர்மானம், அந்தஸ்தை வெறுத்தார். அடுத்து பதினொன்று இருபத்தஞ்சு எபிரேயர்.
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும்
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும்
தேவனுடைய ஜனங்களோடு ஜுன் துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு.
தேவனுடைய ஜனங்களோடு அடுத்து அவருடைய தெரிந்து கொள்ளுதல், அதாவது அவருடைய மேன்மையை வெறுத்தார். அடுத்து அவருடைய தெரிந்து கொள்ளுதல், அது அநித்தியமான அப்படின்னா அழிந்து போகிற பாவ சந்தோஷம் என்று நினைத்தார். இதை தான் அழிஞ்சு போகிற இந்த உலகத்தில் அனுபவிக்கிற இந்த பாவ சந்தோஷம், அற்ப சந்தோஷம் எனக்கு வேண்டாம். அரண்மனை வாழ்க்கைன்னா எல்லாமே இருக்கும். அரண்மனை வாழ்க்கையில் வந்து தேவனுக்கு பிரியமில்லாத அநேக காரியங்களை தான் அதிகமாக இருக்கும். அது பார்வோன், எகிப்தியர்கள், அங்கே மோசையால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியலை. எகிப்தியருடைய கலாச்சாரங்கள், பாரம்பரியங்கள் அந்த நிலையில தான் அவங்களுடைய வாழ்க்கையானது காணப்பட்டது. அதனால் அது ஒரு அநித்தியமானதுன்ட்டு அதை உணர்ந்தார். அதை அழிந்து போகிற பாவ சந்தோஷம் அதெல்லாம் வெறுத்துட்டார். தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற துன்பங்களை தேர்ந்தெடுத்தார். இந்த உலக பிரகாரமான பாவ சந்தோஷத்தை வெறுக்கு ஆண்டவருக்காக வாழுவதை தேர்ந்தெடுத்துட்டா சில துன்பங்களை நம்ம அனுபவிக்க வேண்டியது இருக்கும். அதாவது அந்த அந்தஸ்தை வெறுத்தார். அது ஒரு அனித்தியமானது. உலக பிரகாரமான வருகிற இந்த சந்தோஷங்களுக்கு அதனால என் வாழ்க்கையின் ஜீவியத்தில் என்னுடைய மேன்மையை, என்னுடைய மகிமை இழக்கச் செய்கிற இந்த வாழ்க்கை வேண்டாம். கிறிஸ்துமித்த வருகிற துன்பத்தை தெரிந்தெடுக்கிறார். ஆண்டவருக்காக, பரிசுத்தத்திற்காக, உண்மைக்காக, நீதிக்காக நான் ஒரு தேவனுடைய பிள்ளைங்கிற ஒரு அடையாளத்தோடு வாழ்வதற்கு எவ்வளோ நெருக்கங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் பரவாயில்ல, உறவுகள் தள்ளினாலும், எனக்கு எந்த உதவிகள் கிடைக்காமல் போனாலும் என் ஆண்டவருக்காக வாழுகிற வாழ்க்கையை நான் தெரிந்து கொண்டேங்கிறது மோசேயின் தீர்மானம். இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் எதை தெரிந்து கொள்றீங்க? கிறிஸ்து நிமித்தம் வருகிற துன்பங்கள். உலகத்தில் இன்னைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கையை பல விதமாக என்ஜாய் பண்ணுறாங்க. உலகத்தை அனுபவிக்கிறதுக்காக பல மாயையான பொய்யான வழிகளில் பல தவறான விதங்களில் வாழ்ந்து குடி குடித்தனம், களியாட்டுக்கள், கொண்டாட்டங்கள், பலவிதமான பிரம்மாண்டமான இன்னைக்கு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கைகள், இதெல்லாம் தெரிந்து இன்னைக்கு உலகம் முழுவதும் என்ஜாய் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வாழ்க்கையை நம்ம வெறுக்கும் போது அதனால சில துன்பங்கள் நம்ம பட வேண்டியது இருக்கும். நம்மோடு இருக்கிறவர்கள் பிரிவாங்க, நம்ம நேசிக்கிறவங்க வெறுப்பாங்க. இதனால சில நன்மைகளை உதவிகளை இழக்க வேண்டியது இருக்கும். ஆனாலும் இந்த விஷயத்தில் மோசே உறுதியாக இருந்தார். இது அனித்தியமான பாவ சந்தோஷம், உலக பிரகாரமான இந்த வாழ்க்கை எனக்கு வேண்டாம், ஆடம்பர வாழ்க்கை வேண்டாம், இந்த பொய்யான மாயையான வாழ்க்கை வேண்டாம். அவருக்காக உண்மை உத்தம பரிசுத்தமான வாழ்க்கையை தெரிந்து கொள்ளும் போது சில துன்பங்கள் வந்தது. அந்த துன்பங்களையே தேர்ந்தெடுத்தார். அவரோடு கூட பாடுகளை சகித்து அவரோடு ஆளுகை செய்யலாம் என்ற ஒரு தீர்மானத்துக்கு வந்தார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளே, மோசேயை போல அரண்மனை வாழ்க்கையை வெறுத்தவர் விசுவாசத்தில் வளர்ச்சி அடையும் போது அரண்மனையை விட்டு வெளியே வந்துட்டார். அடுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை வெறுக்கிறார். அதாவது மேன்மையை வெறுத்தார். அடுத்து அந்த மேன்மைக்குள்ள இருந்த அனித்தியமான அழிஞ்சு போகிற அற்ப சந்தோஷங்கள், உலக சிற்றின்பங்கள், பா மாயையான வாழ்க்கை, பொய்யான வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, உலக சுகபோகமான வாழ்க்கை, இதெல்லாம் விட்டுட்டு கிறிஸ்துவுக்காக துன்பத்தையே தெரிந்து கொண்டார். ரெண்டாவது அவர் தெரிந்து கொள்ளுதல், கிறிஸ்து நிமித்தம் வருகிற துன்பத்தையே அது ஒரு சந்தோஷமா அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த செய்தி கேட்கிற தேவனுடைய பிள்ளைங்க, ஒருவேளை கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவருக்காக வாழ்கிற வாழ்க்கையில அர்ப்பணிக்கும் போது, சுயத்தை, மேன்மையை, உலகத்தை வெறுக்கும் போது அதனால் வருகிற துன்பத்தையே மேன்மையாக இன்பமாக நினைக்கிற இன்னைக்கு பல கூட்டங்கள் இருக்கிறாங்க. அதற்காக வாழுகிற ஜனம். இதில் மோசே இந்த அடுத்த தீர்மானத்தில் உறுதியாக இருந்தார். கிறிஸ்து நிமித்தம் வர்ற துன்பத்தை தெரிந்து கொண்டேன், மற்றதெல்லாம் அநித்தியமான பாவ சந்தோஷம், அது அழிஞ்சு போகிறது.
அது ஆடம்பரமானது, பொய்யானது, மாயையானது இருந்தது. அதை விட்டு விலகி கிறிஸ்துவித்த துன்பத்தையே தெரிந்து கொண்டார். அந்த துன்பத்திற்குள்ளே இருக்கிற கிறிஸ்துவின் இன்பம், பவுலும் சீலாவும் எப்படி அந்த சிறைச்சாலையில் துன்பத்தின் நடுவில் அவங்களால பாட முடிந்தது. கிறிஸ்துவித்த துன்பத்தின் நடுவே நீங்கள் ஒரு இன்பமாக வாழுகிற வாழ்க்கை நமக்குள்ளே இருக்குது. நிச்சயமாக அதை தேர்ந்தெடுத்தவங்க தான் அந்த வாழ்க்கைக்குள்ள வர முடியும். மோசே அதை தேர்ந்தெடுத்ததுனால அந்த வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணித்தார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, மோசேயை போல அரண்மனை வாழ்க்கையை வெறுத்தார். அடுத்த அநித்தியமான பாவ சந்தத்தை சந்தோஷத்தை விட்டு கிறிஸ்து நிமித்தம் வருகிற துன்பத்தையே தெரிந்து அந்த வாழ்க்கைக்கு நேரே தன்னை அர்ப்பணித்து அந்த தீர்மானத்தில் உறுதியாய் நிற்க தன்னை அர்ப்பணித்தார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.